பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 56, இறைவார்த்தை 8. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் காலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உன்னதமான உமது பிரசன்னத்தினால் நிரப்பி உமது வல்லமைமிக்க கரத்தின் கீழ் எங்களை வழிநடத்த நீர் சித்தமாய் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இரவு பொழுதெல்லாம் வல்லமையான தூதர்களை அனுப்பி பாதுகாத்தீரே. நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே எங்களை சுற்றிலும் வேலி அடைத்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து சென்றுவிடக் கூடாது, உம்மை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது, தனிமை உணரக்கூடாது, எந்த ஒரு கெட்ட சிந்தையோடும் அலைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நீர் எங்களோடு கூட இருந்து வல்லமையான வார்த்தைகளை கொடுத்து, வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து, வார்த்தையின்படி நடக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உம்மோடு கூட நடந்த பிறகும், உம்மை பற்றி அறிந்த பிறகும், உமது வழிகளை நாங்கள் கற்றுக்கொண்ட பிறகும், மற்றவர்களுக்கு உமது வார்த்தைகளை அறிவித்த பிறகும், குடும்பத்தில் நாங்கள் ஒன்றாக இணைந்து ஜெபமாலை சொல்லி குடும்ப ஜெபம் ஜெபித்த பிறகும் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். பாவம் எங்களை சுற்றி பிடித்திருக்கின்றது. பாவத்தினால் குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். பாவத்தினால் எங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணீர் மெழுகி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றோம். பாவத்தினால் துயரம் வந்திருக்கின்றது. பாவத்தினால் எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய சாப கேடுகளினாலும் எங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கின்றீர் தோற்பையில். நீர் எங்களுடைய அழுகையை பார்க்கின்றீர், எங்களுடைய வேதனையை பார்க்கின்றீர், எங்களுடைய குற்றங்களை உற்று கவனிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே மனம் மாறி மனம் திருந்தி உம்மை நோக்கி வந்து பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் மன்னிப்பீராக.
உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரிப்பீராக. எரேமியா 15:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று. இதோ திரும்பி திருந்தி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவீராக. என் ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து நடந்ததை போல் இந்த நாட்களிலும் அவர்களோடு கூட நடந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் தோள் மீது வைத்து சுமந்து வருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். அவர்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் அறைந்து விட்டீரே சுவாமி. கல்வாரியிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டீரே. நாங்கள் இந்த நாட்களில் செய்த பாவங்கள் எல்லாவற்றிற்காகவும் நீர் உமது இரத்தத்தை சிந்தினீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனியும் நீர் வேதனை அடையக்கூடாது சுவாமி. இனியும் நீர் கஷ்டம் படாதபடி அனுதினம் எங்களுடைய பாவ சிலுவையை தூக்கி கொண்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது கரத்தில் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு புதியதொரு வாழ்க்கை வாழ எங்களை தைரியப்படுத்திடுவீராக. என்னோடு இணைந்து பாவ அறிக்கையிடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய பாவத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிய இணையற்ற நாமத்தினால் மன்னிக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உம்மை தேடி வந்து கண்ணீர் சிந்தி உமது பாதம் அமர்ந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமது வல்லமையை பற்றி கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய பலவீனங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வீராக. அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிடுவீராக. குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. என் ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோம் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 25வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே, என்றும் இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு அழுது புலம்பிக் கொண்டு விண்ணப்பங்களை ஏறெடுத்து தன்னுடைய கணவனுக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
ஏனென்றால் அவர்கள் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள், படைத்தவரை நம்பி வந்திருக்கிறார்கள், மனிதர்களை நம்பி அவர்கள் வரவில்லை தகப்பனே. எனவே இந்த நாளில் அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய படைப்பை உணர்ந்து கொண்டு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் என் ஆண்டவருடைய வழிமுறைகளை அறிந்தவர்களாய் உம்மோடு இணைந்து செயலாற்றுவார்களாக. அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா துக்கமான காரியங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து முகங்களில் இருக்கக்கூடிய துக்கத்தின் ஆவியை எடுத்து மாற்றி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாரும் கைவிடப்பட்டு விடாதபடி என் ஆண்டவரையே நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அபார்ஷன் செய்த ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கரு கலைப்புக்கு துணை சென்ற ஒவ்வொரு மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவை சாவான பாவம். கரு கலைப்பு செய்தால் அந்த ஆத்துமா சாகடிக்கப்படும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கொலை செய்வது ஒரு சாவான பாவம் என்பதையும் 10 கட்டளைக்கு எதிரான பாவம் என்பதையும் அறிந்து கொண்டு யார் யாரெல்லாம் கரு சிதைவு செய்தார்களோ அவர்கள் அனைவரும் மனம் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மருந்துகள் மருத்துவர்களை வைத்து அநேக இடங்களில் இந்த கரு தடையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, கரு கலைப்பை செய்து கொண்டு இருப்பதை கேட்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக மனம் உடைந்து போகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தன்னுடைய சொந்த இச்சைகளின் நிமித்தம், சொந்த நாட்டத்தின் நிமித்தம் ஆண்டவரே நீர் கொடுக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை அழித்து மகிழக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய சொந்த வாழ்க்கைக்காக அந்நீர் கொடுக்கக்கூடிய உயிரை அழித்து அதில் அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள் என்பதை அந்த நாட்களிலே அவர்கள் அறிந்து இருக்கிறார்கள். ஆனால் அது சந்தோஷமான காரியம் அல்ல, துக்கமான காரியம், வேதனைக்குரிய காரியம் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு இந்த நாளிலே அந்த திசுகளுக்காகவும் நீர் மரித்தீர் என்பதை புரிந்து கொண்டு உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி திரும்புவார்களாக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக, உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, எலும்பு சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே, இரத்த சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே, இரத்த செல்கள் சம்பந்தமான நோய்களினாலும், இதயம் சம்பந்தமான நோய்களினாலும், வலிப்பு சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை அவர்களால் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக.
அவர்கள் பரிசுத்தம் அடைந்து அவர்கள் கழுவப்பட்டு இந்த நாளிலே என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டுமாய் நீர் அற்புதங்களை செய்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.